இயக்குனர் சரவணோட இயக்கத்தில் அஜித் நடிப்பில் உருவாகி ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் அட்டகாசம். இந்த படத்தில் பூஜா, ரமேஷ் கண்ணா, இளவரசு ஆகியோர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு பரத் விஜயாஸ் வந்து இசையமைச்சிருந்தார். அஜித்தோட திரை வாழ்க்கையில் இந்த படமும் ஒரு முக்கியமான படம்னே சொல்லலாம். இருபத்தோரு ஆண்டுகள் கழித்து இந்த படத்தை வந்து ரீ ரிலீஸ் செய்யறதுக்காக திட்டமிட்டிருந்தாங்க. அதுபடியே வந்து தியேட்டர்கள் எல்லாமே வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஆயத்த வேலைகள் எல்லாமே நடந்துருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சில ஊர்களில், சில ஏரியாக்களில் வந்து அவர்களுக்கான கட் அவுட் வைக்கிறதுலேருந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணிக்கிருந்தாங்க. ஆனால் ரீலீஸ் செய்யப்பட வந்த அந்த இந்த படமானது வந்து சில காரணங்களால் வந்து தவிர்க்க முடியாத சில காரணங்களால் தள்ளி வைக்கப்பட்டுருச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பல காரணங்களை வந்து சொல்கிறாங்க. எப்படின்னா ஏகப்பட்ட படங்கள், ஒரு பத்து படங்களுக்கு மேலே வந்து இந்த ரீ இப்போ வந்து படம் ரிலீஸ் ஆகிருக்கனால தியேட்டர்கள் சரியாக கிடைக்கல அப்படிங்கிறனால வந்து இந்த படத்தோட முன்பதிவு தள்ளி வச்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருந்ததுனால இந்த படத்துக்கு வந்து முன்பதிவு வந்து முன்பதிவு வந்து நடந்திருந்த அந்த தகவல் வெளியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, அவளை ஏங்க நாங்களே இங்கே இங்கே வந்து ஃபேமிலியோடு இந்த படத்துக்கு போகலான்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா டிக்கெட்டில் வந்து ஏற்கனவே ஓப்பன் ஆகிருந்துச்சு. திடீர்னு அது வந்து அதை வந்து தூக்கிட்டாங்க. கடைசியில் பார்த்தா படம் ரிலீஸ் ஆகலை. ஆனால் ரீ ரிலீஸ் ஆக இருந்த இந்த படத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து டிக்கெட் முன்பதிவு நடந்திருக்கா சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் வந்து படம் வந்து திடீர்னு வந்து தள்ளி வைக்கப்பட்டதுனால வந்து ரீ ரிலீஸ் பண்ணவங்க அது டிக்கெட் வாங்க எல்லாத்துக்குமே படத்தை வந்து திருப்பி தந்துட்டா சொல்கிறாங்க. இனி அடுத்த தயாரிப்பு நிறுவனம் வந்து இந்த படத்தை வந்து கண்டிப்பாக வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக பண்ணிடுவாங்க. அப்போ நம்ம எல்லாருமே படத்தை பார்த்துக்கலாம். மேலும் இது போன்ற சினிமா தகவலுக்கு Sahana surya channel.